அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இந்த உலகத்துலங்க தவறு செய்யாத மனிதர்கள் யாருமே இல்லைங்க. தவறுகளில் ரெண்டு வகை உண்டுங்க. ஒன்று தெரியாமல் செய்யும் தவறு, இன்னொன்று தெரிந்தே செய்யும் தவறு. ஆனால் எதுவாக இருந்தாலும் பேசுபவர்கள் பேசிக்கொண்டு போவார்கள். ஆனால் கேட்க வேண்டியது நாம் தானே. வார்த்தை என்பது மிகப்பெரிய ஆயுதங்க. அந்த ஆயுதத்தை ஒரு தடவை விட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப அந்த ஆயுதத்தை நம்ம என்ன பண்ண முடியாது, எடுக்க முடியவே முடியாது. எப்படினாலும் சரிங்க, அவங்க அப்படித்தான் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என்ன செய்யணும், மன்னித்து விட்டுறணும். அப்படி தானேங்க அர்த்தம். மன்னிப்பதுங்கிறது பெரிய தெய்வ குணங்க. நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, அவங்க தெரிஞ்சிருந்தா இதை செஞ்சுருப்பாங்களா? தெரியாதனால தானே இப்படி செஞ்சாங்க, பாவம் தெரியாதவங்கள நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர்கள் திருந்துவதற்கான ஒரு பெரிய வாய்ப்புங்க. ஒரு புகழ்பெற்ற துறவி ஒருத்தர் இருந்தாராங்க. அவர் ஞானம் அடைவதற்கான வழியையும் சிறந்த போதனைகளையும் தன்னை நாடி வந்தவர்களுக்கு கற்பித்து வந்தாராம். இதற்காக அவருடைய மடத்தில் நாட்டின் பல பகுதிகளில் இருந்து தங்கி பயிற்சி பெற்று கொண்டிருந்தார்கள். அவ்வாறு தங்கியிருந்த சீடர்களில் ஒருவன் தன்னுடன் தங்கியிருந்த சிலருடைய பொருட்களை திருடத் தொடங்கினான். ஒரு நாள் சிலர் அவரை கையும் களவுமாக பிடித்து துறவியிடம் கொண்டு வந்து நிறுத்தி விஷயத்தை தெரிவித்தார்கள். துறவி எதுவுமே செய்யாமல் அவனை மன்னிச்சு விட்டுட்டாராம். திரும்ப சில நாட்கள் கழித்து மீண்டும் திருடிவிட்டான். அப்போது சிலர் அவனை துறவியின் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி அவனை மடத்தை விட்டு வெளியேறுமாறு வற்புறுத்தினார்கள். இப்போதும் துறவி எதுவுமே பேசாமல் அந்த திருடனை மீண்டும் மன்னித்து அனுப்பினார். இதனால் கோபமடைந்த சிஷ்யர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து துறவியை சந்தித்தார்கள். 2 முறை திருடிய ஒருவனை நீங்கள் தண்டிக்காமல் மன்னித்து விட்டீர்கள். இனி நாங்கள் திருடனுடன் சேர்ந்து இந்த மடத்தில் இருப்பது நல்லதல்ல. ஒன்று நாங்கள் இந்த மடத்தில் இருக்கணும், அல்லது அந்த திருடன் இருக்க வேண்டும். இதை நீங்களே முடிவு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். துறவி இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அமைதியாக இருந்தார். பிறகு அவர் கூறுகிறார், நீங்கள் அனைவரும் புத்தி கூர்மை உடையவர்கள். உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை பகுத்தறியவும் தெரியும். நீங்கள் எங்கு சென்றாலும் பிழைத்துக் கொள்வீர்கள். உங்களை யார் வேண்டுமானாலும் சீடர்களாக சேர்த்து கொள்வார்கள். ஆனால் இவனை பாருங்கள், இவனுக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது.
இவனை நானே புறக்கணித்தால் இவனுடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்று யோசித்து பாருங்கள். அதனால் நீங்கள் வேண்டுமானால் இங்கிருந்து செல்லலாம், ஆனால் இவன் என்னுடன் இருப்பான் என்று துறவி தீர்க்கமாக கூறிவிட்டார். இதை கேட்ட அந்த சீடனின் கண்கள் கலங்கின. திருடனாக இருந்தாலும் மனுஷன்தானங்க, திருந்துறதற்கு வாய்ப்பு. 2 முறை திருடிய தன் மீது துறவி காட்டிய கருணை அவனை நெகிழச் செய்து விட்டது. அப்போது முடிவு எடுக்கிறான், இனிமேல் எக்காரணத்தை கொண்டும் திருடக்கூடாது என்று. அதாவதுங்க, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படின்ற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா யாரையுமே திருத்த முடியாது பாருங்க. மறப்பது என்பது மனித குணம். அவர் செய்த தவற்றை மன்னித்துட்டார். மன்னிப்பது என்பது தெய்வ குணம். சக மனிதர்கள் செய்த தவற்றை மனப்பூர்வமாக மன்னிக்கும் மனம் கொண்ட மற்றொரு மனிதன்தான் உயர்ந்த மனிதன் என்று கருதப்படுகிறான். நாமெல்லாம் உயர்ந்த மனிதனாக இருக்கணும் தானே ஆசை. பணத்தால் உயர்வு வேண்டாங்க, படிப்பால் உயர்வு வேண்டாம், பெரிய பதவி படோபகாரத்தால் உதவி வேண்டாம், பெரிய சுற்றம் சூழல்களோடு இருப்பதனால ஒரு பெரிய உயர்ந்த மனிதனாக நம்ம இருக்க வேண்டாம். ஆனால் மனிதனாக மனித தன்மையோடு இருக்கும்போது அந்த மனிதன் தாங்க உயர்ந்த மனிதனாக கருதப்படுகிறார். நாமும் உயர்ந்த மனிதனாக இருப்போமா? வாருங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பகுதியில் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.